ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsala panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, வாக்கியப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு வந்து ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. குரு வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்தாருங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தார். இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஏழாம் இடத்துக்கு வந்து குரு வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பாரு. எல்லா ராசியை விட உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து ரொம்பவே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறாரு. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வந்த குரு வந்து பதினொன்னாம் இடத்த லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்புறம் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இதுக்கப்புறம் வந்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது இந்த guru peyarchi வந்து தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. எப்படின்னா பதினொன்னாம் இடம்ங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய லாபங்கள், குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடியது. பதினொன்று அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை அபிலாசைகள், நமக்கு என்னெல்லாம் விருப்பமோ, என்ன விஷயங்கள்லாம் நமக்கு தேடி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமுமே வந்து குரு பார்வை மூலியமா உங்களுக்கு நல்ல அனுகிரகம் உண்டு. குரு பார்வை மூலியமா உங்களுக்கு சீக்கிரமா எல்லா பிராப்தமுமே கிடைக்க போகுது. மூணாம் இடம், அதாவது இப்போ வந்து சனி உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு போயிருக்குது. அப்போ அர்த்தாஷ்டமத்து சனி அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் ஆனால் குருவோடைய பார்வை வந்து எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலுமே அதை வந்து விலக்கு பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சனியோடைய பார்வையிலிருந்து குரு பார்வை இருக்கும்போது ஒரு முழு சுப கிரகங்கள் யார் அப்படின்னா சுக்கிரனும் குருவும். ஸோ குரு உங்களுக்கு முழுமையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சனியோடைய தோஷம் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. நிறைய நன்மைகள் தான். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே பலவிதமான நன்மைகளாக மாறும். இவ்வளோ நாளாக ஏதாவது கொஞ்சம் கஷ்டங்கள் ஆறாம் இடத்துல குரு இருந்தனால கொஞ்சம் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அதை கடுமையாக உழைச்சிருப்பீங்க. அதுக்கு உண்டான பலன்கள் வந்து கிடைக்காம இருக்கும். ஏன்னா குருவோடைய அனுகிரகம், குரு பிரசாதம் சொல்ற மாதிரி குருவோடைய பார்வை இல்லாம இருந்திருக்கும். இப்போ உங்களுடைய ராசிக்கு முழுமையா, அதாவது சம சப்தமத்துல உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்துல வந்து குரு இருக்காரு. அதனால குருவோடைய பார்வையை நூத்துக்கு நூறு வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை எங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே நல்ல ஸ்தானங்களா இருக்கு. மூணாம் இடத்தை பார்க்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு எஃபர்ட்டுமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக தான் அமையும். அப்புறம் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு டிலே ஆயிட்டே இருக்குது. ஏதோ ஒரு தடை அல்லது ஒரு தாமதம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல இருந்துட்டு இருந்திருக்கும். இவ்வளோ நாளாக குரு பார்வை இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பீங்க. ஆனால் திருமணம் அப்படிங்கிறது இந்த guru peyarchi ஒன் இயர்க்குள்ள உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நல்லபடியாகவே முடிஞ்சிரும்.
முக்கியமாக இந்த பார்ட்னர்ஷிப்பு, உங்களுக்கு நிறைய புது புது ஐடியாஸ் இருக்கும், நல்ல நாலேஜ் இருக்கும். பட் ஆனால் வந்து நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, உங்களால் முதலீடை வந்து ஈட்ட முடியாமல் போயிருக்கும். ஆனால் உங்ககிட்ட பிஸ்னஸ் பிளான் இருக்குது, நல்லா உழைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு பொற்காலமாகவே அமைய போகுது. பிஸ்னஸ்க்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஏற்கனவே பிஸ்னஸில் இருந்த பார்ட்னர்ஸ் கூடயே இருந்த முரண்பாடுகள், கஷ்டங்கள், அதாவது அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து வராமல் இருந்திருக்கிறது, பிரச்சனைகள், இது எல்லாமே சால்வ் ஆகும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு தான் குரு வாரா குரு வராரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். நிறைய புது புது ஆட்களுடைய, சொசைட்டியில் பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுடைய தொடர்பு, அவங்களுடைய லிங்க்ஸ் எல்லாம் கிடைக்கும். நிறைய கான்டாக்ட்ஸ் உருவாகும். இது மூலியமா உங்களுடைய பிஸ்னஸை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், க்ரோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஏர்னிங்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருந்துச்சுனாலே போதும். பிஸ்னஸை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கு அந்த கான்டாக்டை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. புது புது நபர்களோட அறிமுகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேர்த்துக்கு வருது. நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ வெளிநாடு, ஏன்னா குரு வந்து ஏழாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்களுடைய ராசியும் பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கும். ரொம்ப பிரச்சனைகளாக இருந்திருக்கும். கடன் பிரச்சனை மெயினாக தனுசு ராசியில் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ அத்தனை பேர்த்துக்குமே கடனை வந்து நிவர்த்தி பண்ணி விட்டுருவார். இந்த ஏழாம் இடம்ங்கிறதே நிவர்த்தி ஸ்தானம் தான். அதாவது ஏழாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் நிவர்த்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை பிரச்சனையுமே என்னென்னா நிவர்த்தி ஆகிடும். ஏழாம் இடம்ங்கிறது நிவர்த்தி ஸ்தானம் இல்லையா? ஸோ கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுவும் நிவர்த்தி ஆகும். ஸோ தொழில் ரீதியாக இருக்குது உங்களுக்கு பிரச்சனைகள், தொழில் ரீதியாக இருக்குது அப்படின்னா தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ சம்மந்தப்பட்டது, இது எப்படா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா குருநாதர் வழிபாடு பண்ணுங்க, சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாமே உங்களுக்கு குருவோடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எப்போவுமே ஒரு நல்ல காரியங்கள் செய்யும்போது குருவோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடியது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அது மாதிரி இப்போ குருநாதர் வழிபாடு அல்லது உங்களுடைய குருநாதர்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறது, உங்களுக்குன்னு ஒரு குருன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி அத்தனை பிர பிரச்சனைக்குமே வந்து ஒரு வழி பிறக்கும். அதுவும் இல்லாமல் நிவர்த்தி ஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கனால நீங்கள் என்ன ரொம்ப பெரிய பிரச்சனை நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கிறது வந்து பிஸ்னஸுக்கு கடனும் கிடைக்கும். கடன் பிஸ்னஸ்க்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான ஒரு சோர்ஸு உங்களுக்கு உருவாகுங்க. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வந்து உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும்.
அதே சமயம் தந்தையாருடைய சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்கு. அதே ஏழாம் இடத்துல குரு வந்திருக்கனால உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலியமா உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சியும் உண்டு, ஆதாயமும் உண்டு. அதாவது அதிர்ஷ்டமும் ஆதாயமும் சேர்ந்தே வரக்கூடிய அமைப்பு தான் தனுசு ராசிக்கு இருக்குது. ஏன்னா ஏழாம் இடமாக இருக்கனால அது கலத்திர ஸ்தானமும் கூட. அப்போ கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவர் மூலியமா ஒருவர் ஆதாயமும் அடைவாங்க. அதே மாதிரி வெற்றியும் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒருத்தருடைய வளர்ச்சிக்கு இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசிக்கு வருதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க, அதுக்குண்டான பரிகாரத்தை நான் கமெண்ட்ஸ்ல சொல்றேன். பொதுவாகவே எவ்வளோ பிரச்சனைகளா இருந்தாலும் அது இந்த இதுல வந்து நிவர்த்தி ஆயிரும். பதினொன்னாம் இடம்ங்கிறதுனால பிஸ்னஸ் மூலியமா நல்ல லாபங்கள் வருது. இந்த காலகட்டத்தை நீங்க தயவு செய்து விட்டுறாதீங்க. பெரிய பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டுங்க. நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கு. ஒரு மாற்றம் அப்படின்னு குரு கொடுக்குறாருனாலே அது முழுமையாக மங்களகரமான சுபமான ஒரு மாற்றத்தை தான் அவர் கொடுப்பாருங்க. அதே மாதிரி அலைச்சல்கள் இருக்கும். மூணாம் இடத்தை பார்க்கறதுனால சிறு தூர பிரயாணங்கள் எப்பவுமே நீங்க அடிக்கடி போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இந்த குருவோடைய பார்வை இன்னும் அதை அதிகப்படுத்தும். ஆனா அதுக்கு எல்லாமே நீங்க ஒருபோதும் சளைச்சுக்காதீங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா இருந்தீங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டு முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. இருந்தாலும் இன்னும் உங்களோட முயற்சியை உத்வேகப்படுத்தணும், அவ்வளவுதான். பொதுவாகவே படிப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து படிப்புல நல்ல மாற்றங்கள் இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரி நினைச்ச விஷயங்களை அடைய முடியும். உங்களுடைய லட்சியங்களை அடையிறதுக்கு இது சூப்பரான டைமு. கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நிறைய பேர் வந்து சிவில் சர்வீஸ்லலாம் எழுதி பாஸ் ஆகிறது இருக்குது. அதே மாதிரி உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். நல்ல மார்க் எடுத்து இன் நல்ல யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் படித்து முடிச்சுட்டு உடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இது சூப்பரான டைம். நல்ல காசு பணம் வரக்கூடிய அமைப்பு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி நல்ல ப்ரொமோஷன்ஸு, ஒரு வேறு பிரான்ச்சில் போகிறது, இடமாற்றம், உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் இருக்குது. அதோட சேலரி இன்க்ரிமெண்ட், ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டு, இவ்வளோ நாளாக பார்த்ததுக்கு உண்டான விஷயங்களும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பேர் புகழ் எல்லாமே வரும். அதே மாதிரி இளைய சகோதரனுடைய மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள்லாம் கிடைக்கும். சகோதரனோ அல்லது சகோதரியோ இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏன்னா பதினொன்றாம் இடம்ங்கிறத மூத்த சகோதரன் அல்லது சகோதரி ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து இளைய சகோதரன் அல்லது சகோதரியை குறிக்கக்கூடியது. ஸோ குரு வந்து ரெண்டு இடத்தையுமே பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து மூத்த சகோதரனாக இருந்தாலும் சரி, இளைய சகோதரன் சகோதரியாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக நீ அதாவது அவங்கக்கிட்ட இருந்த ப்ராப்ளம் எல்லாம் ஏதாவது சண்டை சச்சரவுகள்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சமாதானமாகி நல்ல சுமூகமான ஒரு உறவு ஏற்படும். அவங்களுடைய ஆதரவை நீங்கள் தேடிக்கங்க. அது இன்னும் உங்களுடைய வெற்றி பாதைக்கே கை கைக்கு பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி சகோதரங்களுடைய ஆதரவுகளை தேடிக்கங்க, சகோதரிகளுடைய ஆதரவை தேடிக்கங்க. வெற்றி இலக்கு வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிரும். முக்கியமாக வந்து சந்திரனை குரு பார்க்கறதுனால, உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால அலைச்சல்கள் இருக்கும், நிறைய பயணங்களை மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் ரொம்ப பார்த்துக்கணும். ஏன்னா பொதுவாகவே வந்து ஒரு ப உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குது, உங்களுடைய ராசியும் பார்க்குது. ஏழாம் இடம் சில நேரங்களில் வந்து பாதகத்தையும் செய்யும். ஏழாம் இடம் வந்து உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் இது பாதகஸ்தானமாக இருக்கனால கொஞ்சம் எல்லாத்துலேயுமே பாதுகாப்பாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். பாதுகாப்புனா என்னென்னா, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தருங்க மேலே கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்காம அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதாவது இவங்களை நம்ம நம்பலாமா, இவங்களுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கலாமா, இல்லை பணம் காசு விஷயங்கள், ஜாமீன் போடக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். எதனால சொல்கிறேன்னா, சம்டைம் வந்து பாதகஸ்தானத்தில் குரு இருக்கனால ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துக்கள் வந்து ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகும், உங்களுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. தொட்டது எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் அது ரொம்ப ரொம்ப சூப்பர். மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு அவார்ட் கிடைக்கிறது, உயரிய விருதுகள் கிடைக்கிறது, நிறைய புது புது வாய்ப்புகள் தேடி வர்றது, நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் தான் இப்போ இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைம். மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறது, உங்களுக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வர்றது, உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கிறது. அதே மாதிரி நல்ல அவார்டு கவர்மெண்ட் மூலிமா உங்களுக்கு ஒரு நல்ல உங்களுடைய சேவைகளை பாராட்டி ஒரு நல்ல விருதுகள் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு உண்டு. அரச அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் நன்மைகளும் உறுதியாக உண்டு. இப்போ சொத்து சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்குங்க. ஏன்னா குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால, அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துலையும் பார்க்குது. அப்போ வந்து அரசாங்கத்தினாலேயே உங்களுக்கு ஒரு நல்ல பதவியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேவையை பாராட்டி நல்ல உயரிய விருதுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இப்போ உதாரணமாக நீங்கள் டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா நல்லாசிரியர் விருது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்கவுங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது அதிகாரிகள்னால, ஒரு பெரிய அதிகாரிகள்னால உங்களுக்கு விருதுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. அப்புறம் திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அரசியல் பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமுங்க.
உங்களுடைய க கட்சி தலைமையிடத்திலிருந்து உங்களுக்கு பாராட்டப்படும். உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அதை சக்ஸஸாக முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஒரு எலெக்ஷன் நின்னீங்கன்னா பொதுமக்களுடைய ஆதரவு, மீடியாவுடைய சப்போர்ட்டு இது மாதிரி கிடைக்கும். நிறைய சொத்து சேர்க்கை உண்டு பண்ண முடியும். பொதுமக்களுடைய நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாகும். இது வரைக்கும் ஏதாவது கெட்ட பேர் இருந்தால் கூட அது எல்லாமே மாறி இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த தவறுகள்லாம் மறைஞ்சு உங்களுடைய பேரில் உங்களுடைய பேர் வந்து நல்ல பேரும் புகழுமாவும் நல்ல பேர் உருவாகிறதுக்கு உண்டானது. பொதுமக்கள் கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தியெல்லாம் உருவாகும். ஜனவசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா குருவோடைய பார்வை தான் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே எந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலுமே குரு பார்வை இருந்துச்சு அப்படின்னா அந்த அரசியல்வாதிக்கு ஜனவசியம் இருக்கும். ஸோ ஜனவசியம் இருந்தாலே ஒரு விஷயங்கள்ல ஈஸியாக வெற்றி பெற முடியும். அதாவது எலெக்ஷன் ச சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வெற்றி அப்படின்னா பொதுமக்கள் கிட்ட இருக்கிறது கூடியது, அதாவது ஜனவசியம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கணும். அந்த குரு உங்களுக்கு அதை கொடுத்துருவாரு. பொதுவாகவே பெண்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு நல்ல டைம். இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு தடையினால உங்களுக்கு அது வந்து இப்போ ஒரு ஃபேமிலியோ அல்லது வேற ஏதோ ஒரு ரீசன்னால வந்து உங்களால் நீங்கள் நினச்ச விஷயங்களை பண்ண முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த அந்த கவலையில இனிமேல் உங்களுக்கு வேண்டாம். இப்போ சூப்பரான டைம். குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குது, மூணாம் இடத்தை, அதாவது குடும்ப நபர்களே உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அவங்க பக்கபலமாக இருந்து உங்களை வழி நடத்துவாங்க. சூப்பரான டைம். நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. ஒர்க் போகக்கூடிய உமன்ஸுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு. உங்களுடைய இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு எஃபர்ட்ஸ் போட்டிருப்பீங்க, அது வந்து பாராட்டவே பட்டிருக்காது, அல்லது அதுக்குண்டான உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடச்சிருக்காரு. ஆனால் அதெல்லாமே இப்போ கிடைக்கும். அதே மாதிரி இடமாற்றங்கள் உங்களுக்கு உண்டுங்க. புதுசாக வண்டி வாகனங்கள் உண்டு, ஆபரண சேர்க்கை உண்டு, ஆடை ஆபரண சேர்க்கை. குரு வந்து பதினொன்னையும் பார்த்து மூணையும் பார்க்கறனால உங்களுடைய பேரில் வண்டி வாகனங்கள் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நிறைய காசு பணம் வரக்கூடியதில் வந்து ஒரு நல்ல கோல்டுலேயோ அல்லது ஒரு இடத்துலையோ அல்லது வாகனங்கள் வாங்குறதுலையோ இதிலே போ யூஸ்ஃபுல்லான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறக்கூடிய உமன்ஸுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பர். உங்களுக்கு அடுத்தடுத்த லெவலில் சக்ஸஸ் பண்ணிகிட்டே போகிறதுக்கு உண்டான டைம் மட்டும்தான் இப்போ இருக்குங்க. அதே மாதிரி கணவர்கிட்ட இருந்தது, அதாவது கணவனிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து திடீர்னு திருமண பிராப்தம் இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய பேத்துக்கு இருக்குது. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு க திருமணத்தில் எந்தவித பிரச்சனைகள் இருந்தாலுமே அதெல்லாம் நிவர்த்தியாகி திருமணம் உடனடியாக நடைபெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சந்தான பிராப்தம் உண்டு.
பொதுவாக நிறைய பேத்துக்கு விருப்ப திருமணம் நடக்கும். இவ்வளோ நாளாக திருமணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட, இல்லை வேற யார் மேலேயாவது ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னா விருப்ப திருமணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதுவும் பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்கள் மூலியமாகவே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் நினச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறது, தொட்டது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாற்றி கொடுக்குற குருவை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை மட்டும்தான் உங்களுக்கு வழங்குவார். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.